அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு மக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான ஆதிகால பரிகாரங்களும் அதற்குரிய குணாதிசயங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மக நட்சத்திரம் 4ஆம் பாதம் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா, 4ஆம் பாதம் என்பது யார்? இந்த மக நட்சத்திரம் 4ஆம் பாதமா, மகம் 1ஆம் பாதம், மக 2ஆம் பாதம், மக 3ஆம் பாதம், மக 4ஆம் பாதம். இந்த 4ஆம் பாதம் என்பது அவருக்கு அதுதான் அந்த கடைசியில் இருக்கக்கூடிய பாதம் மக நட்சத்திரத்தில் 4ஆம் பாதம் தான். இந்த 4ஆம் பாதம் ஒரு ஜாதகத்தில் ஒரு நல்ல ஒரு பெரிய லெவலில் அது வளர்ந்து வரணும், அவர் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அவர் பாருங்கள், இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தாருன்னா அவர் வீட்டில் பிறந்திருப்பார். அவர் என்றைக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியே போகிறாரோ அன்றைக்கி அவர் நல்லா இருப்பார். அவர் சின்ன குழந்தையிலேருந்தே அந்த ஊரில் படிச்சிருப்பாங்க. என்னடா வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கே வரலையே, எத்தனையோ பேர் மேலே வளர்ந்துட்டாங்க, எத்தனையோ பேர் வீட்டுக்கு நல்ல ஒரு உபயோகமாக பண்ணுறாங்க, நம்ம மட்டும் ஏன் நம்ம செய்ய முடியல அப்படிங்கிற இந்த கவலை அந்த ஜாதகத்தில் நிறைய இருக்கும். அப்போது அதை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னும் போது எல்லா மக்களையும் தேடுவாங்க. இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சிம்ம ராசி ஒவ்வொருத்தர்கிட்டையும் கோவிச்சிருவாங்க. அந்த கோவிச்சதுக்கு அப்புறம்தான் அவங்களோட வலி வேதனை என்னன்னே தெரியும். அப்போது அந்த ஜாதகத்தில் வந்து அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு அதிகபட்சமாக அது கிடைக்கிறதுனால தான், தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிறனால தான் மக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்காருக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க கிடைக்க அசுர வளர்ச்சி ஆயிடுவாங்க. இவங்க தான் சித்தர்களை கும்பிட்றவங்க. சித்தர்களை எல்லாம் கும்பிட்டு பூஜை அனுஷ்டானங்கள்லாம் செஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வரக்கூடிய யோகத்தை இது ஏற்படுத்துறதுக்கு காரணமே அந்த யோகம்தான். அப்போது அந்த ஜாதக ரீதியாக வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய லெவலில் இன்னும் நிறையா நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு எலி வாகனம், விநாயகருடைய பக்கத்தில் விநாயகரும் எலியும் செஞ்சு கொடுத்தாலே அவங்களுடைய வாழ்க்கை பெரிய அசுர வளர்ச்சிக்கு வந்துடும். ஏதாவது ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் கேட்டாங்கன்னா அந்த எலி வாகனத்தை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னாலே அவங்க அன்னையிலேருந்து நல்லா இருப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற நட்சத்திரம் மக நட்சத்திரம், தெய்வ அனுகிரகம் பெற்ற நட்சத்திரம் மக நட்சத்திரம். அவங்க வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழுத்து போட்டு சமாளித்து நல்ல பேர் மட்டும் கிடைச்சா போதுன்னு காலம் ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கு எல்லாமே ஒரே காரணம் அவங்க வாழ்க்கையில் அந்த ஒரு அமைப்பு தான். அப்போ இது எல்லாம் ஜாதக ரீதியாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் அல்லவா? உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்கு இருக்கணும், தெய்வத்தினுடைய சப்போர்ட்டுகள் என்றைக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க வாழ்க்கையில் பெரிய யோகம்.
அப்போ இது ஜாதக ரீதியாகவே உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் இது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். தெய்வத்தினுடைய சக்தி படைச்ச நட்சத்திரம். எப்பவுமே கோபம் வந்தால் தாங்காது, அவங்க கோவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அவங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய பெரிய மாற்றத்தை உருவாக்கிடும். அந்த குடும்பத்துக்கு தேவையான நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். அந்த தெய்வத்தினுடைய சக்திகள்லேயே அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய அப்பா அம்மா மேலே நல்ல பாசம், பெரியவங்களை எல்லாம் அவங்களை வழிபாடு பண்ணுறது, ராமேஸ்வரம் திருச்செந்தூர் போகிறது, யாத்திரை பயணங்கள் நிறையா கூட்டிகிட்டு போகிறது, ஆன்மீக வழியில் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அதிகமாக செய்வாங்க. இந்த மக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தாச்சுன்னு சொன்னால் அவங்க சிம்மராசியாக இருக்கிறனால அவங்களுடைய தோற்றமெல்லாம் பாருங்கள், அந்த சிங்கத்தினுடைய ராஜநடை, கம்பீரமான பேச்சு, கம்பீரமான குரல், கம்பீரமான நடை, உடை, பாவனை, இது எல்லாமே அவங்ககிட்ட தான் இருக்குது. எதுக்கு வழி இல்லைனாலும் அவங்களுடைய சுய கௌரவத்தை விட்டு தர மாட்டாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எந்த தோஷங்கள் இருந்தாலும் அதை சுத்தப்படுத்தாமல் இந்த பூமி விட்டு போக மாட்டாங்க. அதுக்கு தான் அவங்க பிறப்பி வாங்கினது. அதில் தெய்வங்களுடைய அனுகிரகங்கள் அதிகமாக இருக்கிறனால அவங்க வாழ்க்கையில் இன்னும் மென்மேலும் மென்மேலும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த வேலைகளை அதிகமாக செய்வாங்க. இந்த குடும்பத்துக்குள்ளே வந்து தெய்வத்துடைய சப்போர்ட் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் பெரிய லெவலில் வளரணும்னு சொல்லி தொழிலை தேடி ஓடிக்கொண்டே போவாங்க. இது எல்லாமே அந்த ஜாதக ரீதியாக கிடைக்கிறது தான். உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. பிறக்கும்போதே எழுதப்பட்டது. உங்கள் ஜாதகத்தில் பிறக்கும்போதே எழுதப்பட்டது. நீங்கள் இப்படித்தான் வளரணும், இப்படித்தான் வாழணும்னு சொல்லி பிறக்கும்போதே எழுதப்பட்டது. அதனால் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்குது உங்கள் ஜாதகத்துக்கு. அப்போது அந்த வாழ்க்கையில் மக நட்சத்திரம் சிம்மராசியில் பிறந்தாச்சுன்னா 9 நட்சத்திரம் வந்து ஆயிலியம், 10வது நட்சத்திரம் தான் மக நட்சத்திரம். அப்போ மகம் என்பது தொழில், 10வது நட்சத்திரம் என்பது 10ஆம் இட தொழில் ஸ்தானம். இந்த தொழிலுக்கு மக நட்சத்திரம் தேவை. அப்போ இதையெல்லாம் நம்ம சரியாக செய்துபட்டு தான் நம்ம அடுத்த லெவலுக்கு வர முடியும். இது எல்லாம் நீங்கள் ஜாதக ரீதியாக பண்ணியாகணும். நீங்கள் வந்து எப்போவுமே கோயில்களில் அன்னதானம் போடுறது, 10 பேர்த்துக்கு இல்லைங்காமல் கையெடுத்து கும்பிட்றது, இது எல்லாம் செய்தாலே உங்கள் வாழ்க்கையில் அடுத்த வளர்ச்சிக்கு வந்துடும். அப்போ குடும்பத்துக்குள்ளே நிறைய மாற்றங்கள் உருவாகும். லைஃப்பில் ஒரு அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைப்பீங்க. இடம், தடம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாமே தேடும். அந்த குடும்பத்துக்குள்ளே அத்தனை விஷயங்களும் நிறைய விஷயங்கள் நல்லா செய்யும். அந்த குடும்பத்துக்காகவே இவர் தலைவராக இருப்பார். உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, இது எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அந்த விஷயத்தை அவர் சொல்லுவார்.
இதெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம் அல்லவா? அப்போ அவரெல்லாம் பிறக்கும்போதே எழுதப்பட்டதான், அந்த விதியைத்தானே அவர் செய்கிறார். அப்போ வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உருவாகும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அந்த உடைய அமைப்பு. அதனால் மக நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் சிம்மராசியில் பிறந்துக்கிறவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் வளரணும், யோகத்தை பலப்படுத்தணும் அப்படின்னா அவர் நரசிம்மரை அடிக்கடி கும்பிட்டே இருக்கணும். ஏன்னா சிம்மங்கிறது நரசிம்மா, அதை கும்பிடணும். அதெல்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணிட்டு வாங்க. செய்கிற தொழிலை எப்போவுமே தெய்வமாக மதிப்பாங்க. அவங்க குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை உடச்சே தீருவாங்க. இதுக்காகவே அவங்க மனசுக்குள்ளே வேதனையும் துக்கங்களையும் பயங்கரமாக வச்சுருப்பாங்க. இது எல்லாம் தான் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய போராட்டத்தை தாண்டி இந்த ஜாதகம் இன்றைக்கி இருக்குதுன்னு நல்லா பாருங்க. இதெல்லாம் ஜாதக ரீதியாக நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம லைஃப் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த மக நட்சத்திரம் 4ஆம் பாதம் இந்த ஜாதகத்தில் யோகம். யார் பிறந்தாலும் அவங்க யோகம் எல்லாத்தையும் அடைவாங்க. நல்லது கெட்டது பிறப்பு இறப்பு எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அவங்க பார்த்து நினச்சாங்கன்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அதே போல் தெய்வத்தினுடைய யோகங்களை எல்லாமே விட்டு கொடுக்காமல் செய்வாங்க. ஒரு அன்னதானம் பண்ணணுமா ஒரு 5-10 எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால் இதெல்லாம் தான் ஜாதக ரீதியாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அவங்களுடைய மன ரீதியாக இருக்கக்கூடிய அழுத்தத்தையும் கூட வெளியே சொல்ல மாட்டாங்க. தனக்குள்ளேயே வச்சு மூடி வச்சுக்கிட்டு எல்லாத்துலேயும் சரியாயிரு சரியாயிருன்னு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த குடும்பத்திலிருந்து ஒரு யோக வேலை செய்யுதல்ல, அவங்களுக்கு சிம்மராசி பார்ட்னர் போட்டால் ஒத்து வராது. இவர் அவர் பார்ட்னர் போட்டார்னா எழுதி போட்டுருவார். அவர் தான் வேலை செஞ்சுட்டு இருப்பார், இவர் வேலை செய்ய மாட்டார். அதனால் ஒன்றுக்கு ஒன்று வாக்குவாதம் வந்துடும். அதனால் நம்ம அதையெல்லாம் எதுவுமே செய்யாமல் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த வழிமுறைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த ஜாதகத்தில் மக நட்சத்திரம் இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு உண்டான பரிகார கோயிலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாகநாத சுவாமி பேரையூர். இந்த மக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பேரையூர் பக்கத்தில் நாகநாத சுவாமின்னு போடும் கூகுளில். அந்த நாகநாத சுவாமிங்கிற கோவில் தான் 5 விளக்கு தெய்வம் ஏற்றி சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க, உன் நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய அசுர வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த எல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் எல்லாமே ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி அதை பூராமே பலனடைங்க. அதுபோல் நம்ம சென்னையில் வடபழனியில் ஆபீஸ் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூரில் பார்க்குறோம். கண்டிப்பாக வாழ்க்கையில் இங்கே நல்லது நடக்கும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.